Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே ஒன்றாம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதற்கு பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டுல இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டுல இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு மாறப்போகிறார். விருச்சிக ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, ஐந்தாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் குரு அதிபதி. இந்த மாதிரியான குரு இது வரைக்கும் இந்த கடந்த ஒரு வருடமா ஆறாம் இடத்துல மறைஞ்சதுனால விருச்சிக ராசிக்கு அவ்வளவு யோகங்கள் இல்லை. குடும்பத்திலையும் பல பிரச்சனைகள், பிள்ளைகளாலும் உங்களுக்கு பிரச்சனைகள், குழந்தைகளால உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்பட்டுச்சு, குடும்பத்திலையும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இப்போ ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு மாறுறதுனால உங்களுக்கு உங்களுடைய மனசு புத்துணர்ச்சியா இருக்க போது, உடல் உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்க போது, நீங்க நினைச்சதெல்லாம் இப்போ நடக்க போகுது. ஏன்னா அதிர்ஷ்டஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து நேரா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை கொட்ட போகுது. ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம். இது வரைக்கும் திருமண தடைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் நடக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வரன் அமையும், கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்.
வயதானவர்கள் வந்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு நோய் பிரச்சனை, ஏன்னா குரு ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஆறாம் இடங்கிறது நோய்க்குரிய ஸ்தானமும், ஆறாம் இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு இருந்தார். போன வருஷமெல்லாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அவ்வளவா நல்லா இல்லை. இப்போ குரு உங்களுடைய ராசியை நேரா பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இப்போ உங்களுக்கு மேம்படும். ஆஹ் மனசும் புத்துணர்ச்சியா இருக்கும். உங்களுடைய எண்ணங்களும் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும். உங்களுக்கு எங்க போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை கூடுற மாதிரி உங்களுக்கு எல்லாமே நடக்கும். நீங்க படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களா இருந்தா நீங்க வந்து நல்லா ப படிக்கிறதுனால உங்களோட மதிப்பு கூடும். ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்களா இருந்தா உங்களுடைய திறமைகள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வெளிப்படும். ஒரு தொழில் பண்றவங்களா இருந்தா உங்களுடைய தொழில் வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு லாபமும் நல்லா கிடைக்கும். அதனால பேரும் புகழும் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு புகழை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆஹ் உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால உங்களுடைய அந்தஸ்து உயர்ற ஸ்தானம். அதாவது இது வரைக்கும் இருக்கிற இடமே தெரியாம இருந்த நீங்க இப்ப வெளிச்சத்துக்கு வர ஒரு காலநிலை தான் இந்த குரு பெயர்ச்சி. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டுல வாழ்க்கை துணையோட உங்களுக்கு நல்ல கருத்து ஒற்றுமை, குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல வந்திருக்கிறார் இல்லையா? புது புது அறிமுகங்கள் கிடைக்கலாம், நல்ல நண்பர்கள் கிடைக்கலாம். அந்த நண்பர்களாலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இப்போ உங்க உங்களுடைய நண்பர்களோட ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்னா தாராளமா ஆரம்பிக்கலாம். அது வந்து உங்களுக்கு நன்மைகளை தான் தரும். கூட்டு தொழில் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு இப்போ ஏற்றதா இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறார். பதினொன்றாம் இடங்கிறது ஒரு லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அதனால உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எந்த காரியத்தை நீங்க எடுத்து செஞ்சாலும் அதுல வெற்றி கிடைக்கும். எந்த காரியமா நீங்க எங்க போனாலும் வெற்றி தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருஷமும் எதை தொட்டாலும் தொட்டது தொடங்கும் காலம். எங்க போனாலும் அந்த காரியத்தை ஜெயிச்சுட்டு வருவீங்க. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பலன் நடக்கலை. ஏன்னா சனி நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனி வந்து அஷ்டம சனியோட பாதி கஷ்டங்களை கொடுக்கும். இது வரைக்கும் ரொம்ப மன உளைச்சல், அலைச்சல். ஆறாம் இடத்து குருவால எங்க போனாலும் நீங்க சும்மா இருந்தா கூட வம்பு உங்களை தேடி வர்றது, பிரச்சனைகள் வர்றது, நோயால அவதிப்படுறது, கடன் வாங்குற சூழ்நிலை, எதிர்ப்புகள் வர்றது, இந்த மாதிரி சூழ்நிலையிலேயே இந்த ஒரு வருஷமா விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தீங்க. இப்ப உங்களுடைய ராசியை குரு பார்க்கறாரு. பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எல் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியை நீங்க ஆவலோடு எதிர்பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் ஒரு மாற்றங்களையும் வாழ்க்கையில ஏற்படுத்தும். அடுத்ததா குரு உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார், புகழ் ஸ்தானத்தை பார்க்கிறார்.
அதனால் நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி தான். அதனால் உங்களுக்கு புகழ் கிடைக்கும். உங்களுடைய நேம் வந்து அதனால் எஸ்டாப்ளிஷ் ஆகும். குரு பார்க்குற இடம், குரு இருக்கிற இடம் எல்லாமே உங்களை வந்து இந்த வருடம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது. அதாவது இது வரைக்கும் இருட்டுக்குள்ளே இருந்த நீங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வருவீங்க, வெளி உலகத்துக்கு தெரிய வருவீங்க. அது வந்து அவங்க அவங்களுடைய நிலைமைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிற இல்லத்தரசியாக இருந்தால் வீட்டுக்குள்ளே உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்கும். உங்களை வந்து எல்லாரும் ஒரு தேடி வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்குற மாதிரி ஒரு நிலைமையில இருப்பீங்க. ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய பேர் சொல்லும்படியாக நீங்கள் நடந்துக்குவீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தொழிலில் நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. ராகு ஐந்தாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் மன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருந்தது. குழந்தைகளை வந்து விரி பிரியற மாதிரி ஒரு சூழ்நிலை, குழந்தைகள் உங்களை உங்களுடைய சொல் பேச்சு கேட்காத சூழ்நிலை, குழந்தைகளுக்கு ஒரு நல்லது நடக்காத ஒரு சூழ்நிலை மாதிரி இருந்தது. ஏன்னா ஐ ஐந்தாம் இடத்துலையும் ராகு இருந்தார், ஐந்தாம் அதிபதி குருவும் ஆறுல மறைஞ்சிருந்தாரு. இப்போ அந்த நிலைமையெல்லாம் மாறி குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். புதுசா திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடத்துல இருந்த விளக்கா இருந்த நீங்க குன்றின் மேல் உள்ள விளக்கா மாற போறீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்களுடைய மனசு சந்தோஷப்படும்படியான காரியங்கள், நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். உங்களுடைய வயதுக்கேற்றா போல உங்களுக்கு என்னென்ன தேவையோ, சின்ன குழந்தையிலேருந்து வயதானவர்கள் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ, எது நடந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அவை எல்லாமே உங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக நடக்கும். இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்பது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக அமைகிறது. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.